Hello viewers, welcome to Rea'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் Eid ஸ்பெஷலாக நாங்கள் அஞ்சு கிலோ அளவுக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரியாணி செய்ய முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுமே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அஞ்சு கைப்பிடி அளவு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சும் பூண்டும் தனித்தனியாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் அஞ்சு கை அளவு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும்போது அடுப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே கறியை கழுவிட்டு மசாலா கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கறியை சேர்த்துக்கலாம். கறியை நல்லா கழுவிட்டு மிளகாத்தூள், உப்பு, எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊறட்டும். கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது அரை லிட்டர் தயிர் பாக்கெட்டில் முக்கால்வாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு கரண்டி தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி இருந்துச்சுன்னா ரெண்டு கரண்டி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கறியில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இன்னொரு பக்கம் நம்ம அரிசிக்கு ஒலை வச்ச தண்ணியில் உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மறுபடியும் தண்ணி நல்லா கொதித்து வரப்போ கேசர் ஃபுட் கலர் சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புல்லட் அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு கிலோ அளவுக்கு அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. அது கூட மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கம் அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம கறியில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சாதத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இருபது நிமிஷம் போல் தம் ஆகட்டும். இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சிக்கன் தம் பிரியாணி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.